சூப்பர் டேஸ்ட்டில் தலைக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. தலை வாங்கிட்டு வந்திருந்தேன் கடையில் போய். இந்த கடையில் தான் எப்போதும் வாங்குவேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. சண்டேனாக்கே வியாபாரம் அவங்களால கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு லைனில் நின்று வாங்குவாங்க. கூட்டம் நிறைய இருக்கும். 10 20 கடை 30 கடை வெட்டுவாங்க. அந்த அளவுக்கு வியாபாரம் நல்லா ஓடும். எப்போதுமே அந்த கடையில் தான் வாங்குவோம். ஆட்டுக்கால் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. உடனேக்கு உடனே நமக்கு சுட்டு தருவாங்க. தலை வந்து ஒரு தலை வாங்கியிருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி வாங்கிடலாம். மூளையை வந்து தனியாக எடுத்துட்டு தலையை பூரா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மூளையை வந்து தனியாட்டு ஆம்லேட் போட்டு பண்ணியிருக்கேன். அது அக்னி சமையலில் வரும் பாருங்கள். தலைக்கறி வெட்டி வாங்கியாச்சு. இப்போ இதை 2 தடவை கழுவி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் நம்ம உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. கொஞ்ச நேரம் போட்டு உப்புலேயும் மஞ்சள்லையும் போட்டு நல்லா பிரட்டியாச்சுன்னா இந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. அதில் டேஸ்ட் நல்லாயிருக்கும் குழம்பு வந்து. மஞ்சளும் உப்பும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு 4-5 நிமிஷம் நம்ம அப்படி மிக்ஸ் பண்ணிவிடணுங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா வழுவழுப்புலாம் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷாயிரும். தலைக்கறி வாடையே இருக்காதுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சும்மா கழுவி போட்டிங்கன்னா கொஞ்சம் வாடை வந்து அடிக்கும். இந்த மாதிரி உப்பு மஞ்சள் போட்டு கழுவிட்டு வச்சு பாருங்கள் ஒரு தடவை, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ கழுவி எடுத்துக்கலாம். 3-4 தடவை நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவி எடுக்கணுங்க. கறி மீனெல்லாம் கழுவும் போது பெரிய பாத்திரத்தில் போட்டு கழுவுனா தான் உங்களுக்கு வந்து க்ளீனாக கழுவ முடியும். தண்ணி நல்லா திறந்து விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா அலசணுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். தலைக்கறி செஞ்சால் இப்படி செய்யணுங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. சப்பாத்திக்கு, சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். அதில் இருக்க தண்ணியை வடிகட்டிடலாம். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. பார்க்கலே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய் சின்ன பவுலுக்கு ஒரு 3/4 பவுல் எடுத்திருக்கேன். துருவின தேங்காய் இங்கே கட் பண்ணி போட்டுனாலும் அரைக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு போட்டு அரைங்க. அரைச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு நம்ம இதை மையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அது ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், நட்சத்திர பொண்ணு, மிளகு அரை ஸ்பூனுங்க. எல்லாம் எண்ணெயில் போட்டு ரேசம் புரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுங்க. ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கேன் நீளம் சைஸில். இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாங்க, கருவேப்பிலை தழை ஒரு கொத்து போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கணும். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி ரெண்டையும் சேர்த்து வதங்க, நல்லா வதங்கிரும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இங்கே மசாலா வந்து நீங்கள் கடையில் ரெடிமேட் பொடி வாங்கி போடுறதோட வறுத்து அரைச்சேனாலும் இதை விட ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாதிரி குழம்பு மிளகாத்தூள் போடாமல் மட்டன் மசாலா பொடி போட்டு வைங்கங்க, அதை விட சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு தோற்றுப்போம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மல்லித்தழை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. மசாலாங்க மட்டன் மசாலா பொடி, சக்தி மட்டன் மசாலா பொடி போட்டிருக்கேன். ஒரு 5-6 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூளும் போட்டிருக்காங்க. இதையும் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இங்கே வேறு தனியாக சட்டியில் ஃப்ரை பண்ணியும் போடலாம். இந்த மசாலாவோட போட்டு ஃப்ரை பண்ணலாங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தலைக்கறியை ஆட் பண்ணிடலாம். தலையில் வந்து முள் நிறைய இருக்குங்க. ஆனால் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மசாலாலே போட்டு கொஞ்சம் பெரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா சுருண்டு வரணும். சுருண்டு வரதுலேயும் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 4-5 நிமிஷம் போட்டு நல்லா பெரட்டி எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. இப்போ நல்லா வதங்கிருச்சு. தேங்காவை ஆட் பண்ணிடலாம்.
தேங்காவும் போட்டு நல்லா பிரட்டிட்டு தண்ணி நமக்கு போதுமான அளவுக்கு வச்சுக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது தலைக்கறி வந்து, கொஞ்சம் கிரேவி மாதிரி வைக்கணும். எந்த குழம்புமே ரொம்ப தண்ணியாக வச்சாச்சுன்னா டேஸ்ட் இருக்காதுங்க, இலச்சி கிடக்கும். அதனால் கம்மியாகவே வச்சுக்கோங்க. மசாலாவை போட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம உப்பு போட்டு குக்கரில் மூடி வச்சு ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு தண்ணி முங்குற அளவுக்கு வச்சுட்டு உப்பு ஆட் பண்ணி கிண்டி கொடுத்து மூடி வச்சுக்கலாம். இது நம்மளுக்கு வேக வச்சு எடுக்கும்போது தண்ணி கரெக்டாக இருக்குங்க, கிரேவி பதத்துக்கு வந்துடும். உப்பு காணுமான்னு செக் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க உப்பு டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கு. இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. நல்லா வெந்துருச்சுங்க. 6 விசில் கொடுத்தேன், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. சூப்பரான தலைக்கறி குழம்பு ரெடிங்க. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மல்லித்தழை தூக்கிடலாம். இப்போ சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தலைக்கறி யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. நான் 6-7 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வாங்கி வச்சுருக்கேன். முன்னால் ஒரு தப்பு வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராட்டு லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி தலைக்கறி வச்சுருக்கேங்க. சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி எங்கள் வீட்டில் தலைக்கறி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.